நாட்டில் இன்று அதிகமாக பேசப்படுகின்ற உச்சரிக்கப்படுகின்ற ஒரு பெயர்தான் கேல்பத்ர பத்மே. அதற்கு முக்கியமான காரணம், அண்மையில் கேல்பத்ர பத்மே உள்ளிட்ட ஐந்து பாதாள உலக குழு உறுப்பினர்கள் இந்தோனேசியாவில் வைத்து கைது செய்யப்பட்டார்கள். அவர்களிடம் மேற்கொள்ளப்படுகின்ற இந்த விசாரணையின் அடிப்படையில் பல்வேறு தகவல்கள் வெளியாகிய வண்ணம் இருக்கின்றன. அதிலே கேல்பத்ர பத்மே ஊடாக முக்கியமான பல தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த அரசியல்வாதிகளுக்கும் பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கும் இடையில் தொடர்பு இருக்கிறது என்ற செய்தி தொடர்ச்சியாக சொல்லப்பட்டு வருகின்ற ஒரு செய்தியாகத்தான் இருக்கின்றது. அது போன்ற ஒரு முக்கியமான தகவலை கேல்பத்ர பத்மே ஊடாக விசாரணை தரப்பினர் பெற்றிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் இருபது அரசியல்வாதிகளுக்கும் இந்த கேல்பத்ர பத்மே என்று சொல்லக்கூடிய பாதாள குழு உறுப்பினருக்கும் இடையில் தொடர்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இருபது அரசியல்வாதிகள் யார் யார் என்பது தொடர்பாக இன்னும் அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. ஆனால் விரைவில் பாராளுமன்றத்தில் அந்த பெயர் பட்டியல் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. எனவே அந்த பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டால் எந்தெந்த அரசியல்வாதிகளுக்கு பாதாள உலக குழு உறுப்பினரோடு தொடர்பு இருந்தது என்பது தெரிய வரும். இதற்கு முன்னரும் இது போன்ற ஒரு கருத்து வெளியிடப்பட்டது. உங்களுக்கு தெரியும், மாக்கந்துரே மதுஸ் என்று சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய பாதாள உலக குழு உறுப்பினர் ஒருவர் கடந்த காலங்களில் கைது செய்யப்பட்ட போது அவருக்கும் எண்பது அரசியல்வாதிகளுக்கும் இடையில் தொடர்பு இருப்பதாக அப்போது சொல்லப்பட்டது. ஆனால் அவர் கொல்லப்பட்டதன் பின்னர் அந்த கதை அப்படியே அடியோடு சென்றுவிட்டது. ஆனால் தற்போது இந்த கேல்பத்ர பத்மே வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல் என்பது பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் அண்மையில் மித்தனிய பகுதியில் வைத்து மிகப்பெரிய அளவிலான போதைப் பொருள் தயாரிப்புக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ரசாயன பொருட்கள் மீட்கப்பட்டன. அதனோடு தொடர்புடைய முக்கியமான ஒரு நபர் பொதுஜன பெரமுன கட்சியினுடைய முன்னாள் பிரதேச சபை உறுப்பினராக இருக்கின்றார். அவர்தான் சம்பத் மனம்பேரி. அவர் தற்போது தலைமறைவாகி இருக்கின்றார். அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை போலீசார் தீவிரமாக முன்னெடுத்து வருகின்றார்கள். அதே போன்று அவருடைய சகோதரரான பியால் மனம்பேரி என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் தீவிர விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார். இந்த இருவரும் குறித்த போதைப்பொருள் ரசாயனத்தை அவருடைய சகோதரியினுடைய வீட்டில் புதைத்து வைத்திருந்தார்கள். அது தற்போது மீட்கப்பட்டிருக்கிறது. எனவே அரசியல்வாதிகளுக்கும் பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கும் நெருக்கமான தொடர்பு இருப்பது இந்த செய்தியினூடாக அம்பலமாகி இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் சம்பத் மனம்பேரி என்று சொல்லப்படக்கூடிய இந்த முன்னாள் பிரதேச சபை உறுப்பினருக்கும் நாமல் ராஜபக்சவுக்கும் இடையில் நெருக்கமான தொடர்பு இருப்பதாகவும், அதே போன்று ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவோடு நெருக்கமான தொடர்பு இருப்பதாகவும் ஏற்கனவே அமைச்சர் ஒருவர் அதை புகைப்படத்தோடு காண்பித்து ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார்.
අයිතිකාරයොත් එක්ක හිටපු දේශපාලන මහත්තුරු. හරි, මේ කවුද? මේ කවුද මේ?
எனவே அவர்களுக்கு இடையில் எவ்வாறான நெருக்கம் இருக்கின்றது, இந்த வர்த்தகத்தோடு அவர்களுக்கு தொடர்பு இருக்கின்றதா என்பதெல்லாம் வெகு விரைவில் வெளிவரக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன.
මේ ඔක්කොම දේශපාලඥයෝ. හරි. මේ ඉන්නේ කවුද? ඊයේ පෙරේදා ලොකුවට.
இப்படியான நிலையில் மற்றொரு முக்கியமான செய்தி தற்போது பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. உச்ச நீதிமன்றம் முக்கியமான ஒரு தீர்ப்பை அறிவித்திருக்கிறது. அதாவது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்புரிமை தொடர்பான சட்ட மூலம் அரசியல் அமைப்புக்கு முரணானது அல்ல என்று தீர்ப்பளித்திருக்கிறது. ஏற்கனவே இந்த சட்ட மூலம் தொடர்பாக அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அது தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட உச்ச நீதிமன்றம் இந்த சட்ட மூலம் அரசியலமைப்புக்கு முரணானது அல்ல என்று தீர்ப்பளிக்கப்பட்டது. அந்த தீர்ப்பினை நேற்றைய தினத்தில் சபாநாயகர் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தார். அதன் அடிப்படையில் அந்த சட்ட மூலம் சாதாரண பெரும்பான்மையோடு நிறைவேற்ற முடியும் என்பதையும் அவர் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. எனவே வெகு விரைவில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்புரிமைகள் நீக்கப்பட போகிறது என்பதும் முக்கிய செய்தியாக அமைந்திருக்கின்றது. தற்போது இருக்கக்கூடிய ஜனாதிபதிகளில் அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட இல்லத்தில் தங்கியிருக்கக்கூடிய ஒரே ஜனாதிபதியாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இருக்கின்றார். எனவே அவர் வெகு விரைவில் அந்த இல்லத்திலிருந்து வெளியேறப் போகின்றார் என்பதுதான் உண்மை. ஏற்கனவே அந்த கட்சியினுடைய செயலாளர் சாகர காரியவசம் உத்தியோகபூர்வமாக வெளியேறுமாறு அறிவிக்கப்பட்டால் நிச்சயமாக மஹிந்த ராஜபக்ச அந்த வீட்டிலிருந்து வெளியேறுவார் என தெரிவித்திருந்தார். அதே போன்று அவர் கொழும்பில் தங்குவதற்கு ஒரு வீட்டினை அவர்கள் தேடி வருவதான செய்தியும் கூட அண்மையில் வெளியாகி இருந்தது. இந்த நாமல் ராஜபக்ச தொடர்பான செய்தி தொடர்ச்சியாக ஊடகங்களில் வெளியாகிய வண்ணம் இருக்கின்றது. குறிப்பாக நாமல் ராஜபக்ச ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகின்ற பொழுது தற்பொழுது ராஜபக்ச குடும்பத்தின் மீது போலியான பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன, முடிந்தால் அவற்றை நிரூபித்து காட்டுங்கள் என்று தொடர்ச்சியாக அவர் கூறி வருகின்றார். இப்படியான நிலையில் அவர் தொடர்பாக பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன முக்கியமான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்.
නාමල් රාජපක්ෂ උත්තර දෙනකොට හොඳට බලන්නකෝ, ඒක සූම් කරලා මුනි දාඩිය දාන ඇස්වල බය පේනවා. වීරන් තට්ටු වෙලා තමයි උත්තර දෙන්නේ. බය වෙලා වෙලා කියන අපි බය නෑ බය නෑ කියන.
நாமல் ராஜபக்ச தற்போது அச்சத்தின் உச்சத்தில் இருக்கின்றார். அதன் காரணமாகவே ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகின்ற பொழுது அவர் பதற்றத்தோடு பதிலளிக்கின்றார். அவருடைய கண்களை நன்றாக பாருங்கள், அவருடைய முகத்தை நன்றாக பாருங்கள், அவர் அச்சமடைந்திருப்பது நன்றாக தெரிகிறது என்று அவர் தெரிவித்திருக்கின்றார்.
තව තව දේවල් මේකෙන් අනාවරණය වෙයි. හොඳ හොඳ සෙල්ලම් එළිවෙන ජාමෙට කිව්වා. මේ තියෙන තොරතුරු අනුව අපේ රට මෙහෙම තවදුරටත් ඉස්සරහට ගියා නම් බුදු අම්මෝ අපි දරු පැටව් ඉවරයි.
உண்மையிலேயே அரசியல்வாதிகள் தற்போது அச்சத்தின் உச்சத்தில் இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு பிரதான காரணம் அண்மை காலங்களில் தொடர்ச்சியாக பல்வேறு அரசியல்வாதிகள் கைது செய்யப்பட்டார்கள். அதே போன்று தொடர்ச்சியாக இந்த பாதாள உலக குழு உறுப்பினர்கள் வழங்குகின்ற தகவல்கள் போன்ற விடயங்கள் காரணமாகவே அரசியல்வாதிகள் அச்சத்தில் இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த காலங்களில் கைது செய்யப்பட்ட அரசியல்வாதிகளில் சிலர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், சிலர் தொடர்ச்சியாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார்கள். அதே போன்று மிக முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள் இருவருக்கு கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் அமைச்சர்களான மைந்தானந்த அலுத்கமகே, நளின் பெர்னாண்டோ ஆகிய இருவருக்குத்தான் இவ்வாறு கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் சமயத்தில் சத்தோச நிறுவனத்தினூடாக கேரம்போர்ட் உள்ளிட்ட விளையாட்டு சாதனங்களை இறக்குமதி செய்து சட்டவிரோதமாக விளையாட்டு கழகங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டதாக அவர்கள் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அதனூடாக ஐம்பத்தி மூன்று தசம் ஒரு மில்லியன் ரூபாய் அரசாங்கத்துக்கு நட்டம் ஏற்பட்டதாக சொல்லப்பட்டது. அந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு அவர்களுக்கு தற்போது தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது மஹிந்தானந்த அலுத்கமகேவுக்கு இருபது வருட கடூழிய சிறை தண்டனையும், அதே போன்று நளின் பெர்னாண்டோவுக்கு இருபத்தி ஐந்து வருட கடூழிய சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டிருக்கிறது. சாதாரண கைதிகள் இருக்கக்கூடிய சிறை பகுதியில் அவர்கள் இருப்பதாகவும், அவர்களுக்கு ஜம்பர் வழங்கப்பட்டிருப்பதாகவும், அதே போன்று உறங்குவதற்காக சாதாரண கைதிகளுக்கு வழங்கப்படக்கூடிய பாய் மற்றும் தலையணை வழங்கப்பட்டிருப்பதாகவும் சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இப்படி நாளுக்கு நாள் புத்தம் புதிய தகவல்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இது போன்று இன்னும் ஏராளமான தகவல்களோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.